ஏ ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு காதலிக்க நேரமில்லை படத்துடைய கதை எப்படி இருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப ஹீரோயின் திருமணம் பண்ணிக்காம குழந்தை பெத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி தன்னோட வீட்ல அந்த விஷயத்தை மறைச்சிட்டு ஒரு ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு வந்து ஒரு டோனர் மூலியமா கர்ப்பமாவும் மாறுறாங்க. அதே வேளையில திருமணம் பண்ணாலும் குழந்தையே பெத்துக்க கூடாதுன்னு சொல்லி நம்ம ஹீரோ முன்முடிவோட அவரோட காதலிய திருமணம் பண்ணலான்னு வர, ஆனா இப்படி ஒரு திருமணம் தனக்கு தேவையில்லைன்னு சொல்லி அந்த காதலி திருமணத்துக்கு முன்னாடியே ஓடி போறாங்க. அதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கை என்ன ஆகுது? இங்க நம்ம ஹீரோயினுமே அந்த டோனர் மூலமா குழந்தை பெத்துக்கிட்டாலும் அந்த குழந்தையோட உண்மையான அப்பா யாரு, ஒருவேளை அந்த அப்பா எதனா கொலை குற்றவாளியா இருந்தா என்ன பண்றது அப்படின்ற ஒரு பயத்துல அந்த அப்பாவை தேடி அலைய அதுல அவங்களுக்கு நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குங்க. அதெல்லாம் என்னன்னா இந்த கதையில படத்துடைய இயக்குனர் கிருத்திகா சொல்லியிருப்பாங்க. இது ஒரு அண்டர்ரேட்டடான மூவினே சொல்லலாம். எப்பவுமே மத்த லாங்குவேஜ் மூவிஸ் தான் நம்ம சேனல்ல அனலைஸ் பண்ணுவோம். ஆனா இப்படி ஒரு நல்ல படம் நம்ம தமிழ் சினிமாலேயே வந்திருக்குன்னு சொல்லி தான் இந்த படத்தை சூஸ் பண்ணி இந்த கதையை அனலைஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட சொல்ல வந்தேன். படம் ஓடிடில அவைலபிளா இருக்கு. அப்படி இந்த கதையில என்ன இருக்குன்றத உள்ள போய் பாத்துருவோம். படத்துடைய ஆரம்பத்திலேயே நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவங்களுடைய பேரு ஸ்ரேயா. அவங்க அவங்களோட கணவரோட வந்து ஒரு டாக்டரை சந்திச்சு ஒரு டோனர் மூலியமா நான் குழந்தை பெத்துக்க விரும்புறேன்ற மாதிரி சொல்றாங்க. என்னடா இது, உனக்கு கணவர் இருக்காங்க, அப்ப எதுக்கு டோனர் மூலியமா குழந்தை பெத்துக்கணும், அப்போ ஐவிஎஃப் பண்ண வேண்டி இருக்குமே, அதுக்கு ரெண்டு பேருக்கும் சம்மதமானு கேட்க ரெண்டு பேரும் அவங்க சம்மதிக்க அப்படி அவங்க அந்த குழந்தை பெத்துக்கிற ப்ராசஸ்லயும் இறங்க அப்படி சில விந்தணுக்களை நம்ம ஹீரோயின் உடம்புலயும் செலுத்தி அந்த ப்ராசஸ்க்குள்ள இறங்குறாங்க. அப்பதான் ஹீரோயினோட மைண்ட்ல ஒரு கொஸ்டின் வருது, இந்த குழந்தையோடைய அப்பா யாரா இருக்கும்னு. இப்ப நம்ம ஹீரோயின் ஸ்ரேயா இப்படி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு என்ன காரணம், அவங்க வாழ்க்கையில என்ன நடந்ததுன்றத ஒரு சின்ன பிளாஷ்பேக் மூலியமா சொல்றாங்க. நம்ம ஸ்ரேயா நல்லா படிச்சு ஒரு ஆர்கிடெக்டா இருப்பாங்க. ஸ்ரேயாவோட வீட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க அம்மா சொல்றதுதான் அவங்க அப்பாவும் கேட்பாரு. அப்படி நம்ம ஸ்ரேயா கரண் அப்படின்ற ஒரு பையனை காதலிப்பாங்க. அந்த பையனை சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க கூட குழந்தை பெத்துக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களோட விருப்பமா இருக்கோங்க. ட்ரெடிஷனலான முறை அப்படின்னு சொல்லி காலங்காலமா பெண்கள் மீது சில சடங்குகளை சுமத்துவாங்கல்ல, அப்படி ஒரு முறையில தான் நம்ம ஹீரோயினுடைய திருமணமும் இருக்கணும்ன்ற மாதிரி அவங்க வீட்டுல சொல்ல, அதை தாண்டி ஹீரோயினாலையும் சுயமா முடிவெடுக்க முடியல. அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. அவரோட பேரு சித்தார்த். அவரு ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரா இருப்பாரு. இந்த பில்டிங்லாம் கட்டி எப்படி கட்டணுன்றத டிசைன் பண்ணி கொடுக்கறது அவரோட வேலைங்க. ஒரு கார்பரேட் கம்பெனியிலும் வேலை பார்ப்பாரு. பெங்களூர்ல இருப்பாரு. அண்ட் நம்ம ஹீரோயின் சென்னையில இருப்பாங்க. அப்படி நம்ம ஹீரோக்கு ரெண்டு நண்பர்கள் இருப்பாங்க. ஒன்னு சேதுங்க. நம்ம சேதுக்கு ஆண்களை மட்டும்தான் பிடிக்கும். கூடிய விரைவிலேயே அவர் காதலிக்கிற அந்த ஆணை திருமணம் பண்ணலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அண்ட் இன்னொரு ஃப்ரெண்டு பேரு கவுடா. இவருக்கு ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சுங்க, ஒரு பெண்ணோட தான். அண்ட் முக்கியமா இவருக்கு இந்த கே ரிலேஷன்ஷிப்லாம் சுத்தமா பிடிக்காதுங்க. இப்படி வெவ்வேறு தாட்ஸ் இருந்தாலும் இந்த மூணு நண்பர்களும் சின்ன வயசுல இருந்து ஒன்னா தான் பழகுவாங்க. அப்படி மூணு பேரும் எதை பண்ணாலும் ஒன்னா தான் பண்ணுவாங்க. அப்படிதான் ஒரு நாள் மூணு பேரும் ஒரு டீ கடையில டீ குடிச்சுக்கிட்டே இருக்க, இந்த மாதிரி புகை பிடிக்கிறதுனாலையும் தண்ணி அடிக்கிறதுனாலையும் ஃபியூச்சர்ல நம்மளால குழந்தை பெத்துக்க முடியாம கூட போகலாம், அதுல இருந்து நம்மள காப்பாத்திக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குன்னு சொல்லி இந்த சேதுவுமே நம்மளுடைய நம்மளால ஃப்ரீஸ் பண்ண முடியும்ன்ற மாதிரி சொல்றாரு. இதுக்கு அவருடைய ரெண்டு நண்பர்கள் ஒத்துக்கவே இல்லைனாலும் நம்ம சேது நான் இதை பண்ண போறேன், சின்ன வயசுல இருந்து எல்லாத்துக்கும் நீங்க எனக்கு கம்பெனி கொடுத்துருக்கீங்க, முடிஞ்சா கம்பெனி கொடுங்கன்னு சொல்லிட்டு இப்ப அங்க ஒரு மருத்துவமனைக்குள்ளேயும் போறாரு. ஃப்ரெண்டு போறானேன்னு சொல்லி கூட இருக்கிற நம்ம ஹீரோவும் அவரோட இன்னொரு ஃப்ரெண்ட் அந்த கவுடாவும் அவர் கூட கம்பெனி கொடுக்க அப்படி இந்த மூணு பேருமே அவங்களுடைய அணுக்களை ஃப்ரீஸ் பண்ணவும் செய்யறாங்க. ஆனா இதுலதான் ஒரு சிக்கல் இருக்குங்க. நம்ம ஹீரோக்கு இந்த ப்ராசஸ் பண்றதுல ரொம்ப ஷையா இருக்கிறதுனால அவரோட பேரை மட்டும் மாத்தி கொடுத்துடுறாரு அந்த ஹாஸ்பிட்டல்ல. முக்கியமா அட்ரஸுமே தான் வீட்டு அட்ரஸ் கொடுக்காம அங்க ஒரு பார் அட்ரஸ நம்ம ஹீரோ கொடுத்துட்டு வந்துடுறாரு. ஃப்ரெண்டுக்காக தானே இந்த விஷயத்த பண்றோம், நம்மளே குழந்தை பெத்துக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு ஆளு தான் அப்படின்ற ஒரு நினைப்புல தான் இதை அவர் பண்ணிருப்பாரு. அண்ட் நம்ம ஹீரோக்கு ஒரு காதலி இருப்பாங்க. அவங்க ஒரு மாடலா இருப்பாங்க. பல வருஷமா காதலிக்கிறதுனால கூடிய விரைவில் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. நிருபமா திருமணத்துக்கு அப்புறம் எப்படின்னா சீக்கிரம் குழந்தை பெத்துக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா ஹீரோக்கு குழந்தை பெத்துக்கிறதுல துளியும் விருப்பம் இருக்காது. ஆல்ரெடி வேர்ல்டுல பாப்புலேஷன் அதிகமாகிட்டே போகுது, இதுல தேவையில்லாம நம்ம குழந்தைய பெத்துக்கிட்டா அது ஒரு கூடுதல் சுமைதான் அப்படின்ற ஒரு கருத்துல அவர் இருப்பாருங்க. அப்பதான் நம்ம ஹீரோ அவரோட ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு இப்போ ஒரு விஷயத்த ஃப்ரீஸ் பண்ணிட்டு வந்தாரு பாத்தீங்களா, இந்த விஷயம் எல்லாம் நிருபமாக்கு தெரியுது. ஏண்டா உனக்கு குழந்தை பெத்துக்கிறதுல விருப்பம் இல்ல, ஆனா உன் ஃப்ரெண்டோட போயிட்டு நீ எதுக்கு அதை ஃப்ரீஸ் பண்ணிட்டு வர? இல்லப்பா என் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து எது பண்ணாலும் நானும் கூட சேர்ந்து பண்ணுவேன், எனக்கு அதுல விருப்பம் இல்லைனாலும் சும்மா வேஸ்டா போறது தானே, அதை அதுல ஃப்ரீஸ் பண்ணலாம்னு சொல்லி தான் ஃப்ரீஸ் பண்ணன்ற மாதிரியும் அங்க சொல்ல. ஆனா இதுல நிருபமா பயங்கரமா காண்டாகிறாங்க. ஒரு பிரம்மாண்டமான என்கேஜ்மெண்ட்டுக்கும் நிருபமா நம்ம ஹீரோவோட சேர்ந்து ஏற்பாடுகள் பண்ணிருப்பாங்க. கட் பண்ணா இங்க நம்ம லால காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோவுடைய அப்பா இவர்தாங்க. ஹீரோக்கு அம்மா இல்ல. ஹீரோவோட அப்பா எது பண்றாரோ இல்லையோ ஆனா சூப்பரா சமைப்பாரு. அப்படி வீட்டுல எப்போ யாரு வந்தாலும் சமைச்சு கொடுப்பாரு. இப்ப கூட இந்த கல்யாணத்துக்கான இன்விடேஷன்லாம் பிரிண்ட் பண்ணிட்டு இத அவங்க கிட்ட கொடுக்கணும் இவங்க கிட்ட கொடுக்கணும்ன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, நம்ம ஸ்ரேயா, அவங்க அவங்க காதலிப்பாங்களா ஒரு பையன், அவனோட திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஆல்ரெடி வீட்டுல இந்த ட்ரெடிஷ்னல் மேரேஜ் எல்லாம் பண்றதுக்கு இந்த சடங்கெல்லாம் நடத்தி ஒரு திருமண முறைய ஒரு மாசத்துல பண்றதா குறிச்சு வச்சிருப்பாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி சுயமரியாதையா ஒரு திருமணம் பண்ணணும்னு சொல்லிதான் இங்க ஹீரோயின் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வந்து அந்த பையனோட திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் ஆனதும் அவங்க நிறைய நேரத்தை ஆபீஸ்லயே ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு நாள் தன்னுடைய கணவருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு சொல்லி நம்ம ஸ்ரேயாவும் வீட்டுக்கு சீக்கிரம் வரலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதே வேளையில இங்க நம்ம ஹீரோவுமே அவரோட என்கேஜ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க நேரமாகுது நேரமாகுது அவரு காதலியான அந்த நிருபமா இன்னும் என்கேஜ்மெண்ட்டுக்கு வரல. போன் பண்ணா எடுக்கல, டெக்ஸ்ட் பண்ணா ரிப்ளை பண்ணல. இந்த விஷயத்த அவங்க அப்பா கிட்டயும் சொல்லி புலம்ப, ஏதோ டிராபிக்ல இருப்பா சீக்கிரம் வந்துருவா, பெங்களூர் டிராபிக்கா பத்தி தான் தெரியும்லன்னு சொல்லி ஹீரோவை கூலா உட்கார வைக்கிறாங்க. இங்க தான் கணவருக்கு சர்ப்ரைஸ் பண்ண வந்த ஹீரோயினுமே அவங்க கணவருடைய கோலத்தை பார்த்து அவங்க சர்ப்ரைஸ் ஆகுறாங்க. ஆமாங்க, நம்ம ஸ்ரேயாவுடைய கணவர் அங்க நம்ம ஸ்ரேயாவோட தோழியோட கொஞ்சம் நெருக்கமா இருக்காரு போல. அதை பார்த்து அவங்களும் என்ன ரியாக்ட் பண்றதுன்னு தெரியாம ஷாக் ஆவ இப்ப அவங்க கணவரே வெளியே வந்து, ஹே ஸ்ரேயா என்ன தப்பா நினைக்காத, ஜஸ்ட் கொஞ்சம் குடிச்சிட்டேன் அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு, ஆனாலும் நீ மட்டும் தான் என் மனசுல முழுசா இருக்க, என்னை விட்டு போயிடாத, என்ன தப்பா நினைக்காதன்னு எவ்வளவோ சொல்றாரு. ஆனா ஸ்ரேயாவால இந்த வலியை தாங்க முடியல. அங்க அவங்க கொண்டு வந்த ஒயின் பாட்டிலையும் தூக்கி விசிறி அடிச்சுட்டு இதுக்கப்புறம் நமக்கு ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற எல்லா உறவும் முடிஞ்சிருச்சுன்ற மாதிரியும் சொல்றாங்க. இங்க ஹீரோவுமே பெங்களூர்ல அவருடைய காதலிக்காக காத்திருந்து கடைசியில காதலி அங்க வராம ஹீரோவுடைய திருமணமே நிக்குதுங்க. அட்லாஸ்ட் அவங்க காதலியோடைய அப்பா அம்மா வந்து அவளுக்கு இந்த திருமணத்துல விருப்பம் இல்ல, அதனால அவ மும்பைக்கு கிளம்பிட்டா சாரின்ற மாதிரி சொல்லிட்டு போக நம்ம ஹீரோக்குமே திருமணத்துல விருப்பம் இருக்காதுங்க. அவங்க காதலி கேட்டதுனால தான் இவ்வளவு தொலைவு வந்திருப்பாரு. இப்படி மணமேடை வரைக்கும் வந்து எல்லாமே முடிஞ்சு போச்சேன்னு சொல்லி ஹீரோவும் ஃபீல் பண்றாரு. இங்க நம்ம ஹீரோயின் ஸ்ரேயாவும் ரொம்ப உடஞ்சு போய் வீட்டுல உட்காந்து இந்த புகை இந்த புகை பிடிச்சிக்கிட்டும் சரக்கெல்லாம் அடிச்சுக்கிட்டும் இருக்க அப்பதான் நம்ம ஸ்ரேயாவை பாக்குறதுக்கு அவங்க சித்தியும் அவங்களோட தோழியும் வராங்க. ஸ்ரேயாவோட அப்பாவும் என்ன உள்ள இருந்து ஏதோ ஸ்மோக்கிங் ஸ்மெல் எல்லாம் வருது, என் பொண்ணு தம்மெல்லாம் அடிப்பாளான்ற மாதிரி ரொம்ப பதற. இப்ப ஸ்ரேயாவுமே அவங்க தோழிக்கிட்டையும் சித்திக்கிட்டையும் இந்த பசங்கெல்லாம் லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஸ்மோக் பண்றது தண்ணி அடிக்கிறதெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அதுதான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், பட் நம்மளுக்கு அதெல்லாம் செட் ஆகல அப்படின்ற மாதிரியும் சொல்ல இப்ப இதெல்லாம் பாக்குற அவங்க சித்தியுமே நல்ல வேலைடி, இன்னும் கல்யாணத்துக்கு ஒரு மாசம் இருக்கு, அதுக்கு முன்னாடியே நீ காதலிச்ச பையன் உனக்கு துரோகம் பண்ணது தெரிஞ்சதே, அப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா டைவர்ஸ் பண்ற மாதிரி ஆயிருக்கும்ன்ற மாதிரி சொல்ல அப்பதான் ஸ்ரேயா ஒரு விஷயத்த யோசிக்கிறாங்க. இந்த ட்ரெடிஷ்னலா மேரேஜ் பண்றதுக்கு முன்னாடி அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இப்ப ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிருப்பாங்கல்ல, எப்படியோ இந்த கல்யாணம் இப்ப ரிஜிஸ்டர் ஆயிடுச்சுங்க, அதனால இவங்க டைவர்ஸ் பண்ணி தான் ஆகணும். இப்படி அந்த பையன் நம்மள காதலிச்சு ஏமாத்தி இந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விட்டுட்டானேன்னு சொல்லி அவங்க ரொம்ப நொந்து போறாங்க. இங்க ஹீரோவுமே தான் காதலி அங்க இருந்து மும்பைக்கு போனதுக்கு அப்புறம் ரொம்ப சோகத்துல நிறைய பாருக்கு போறாரு. அங்க ஒரு பொண்ணை பாக்குறாரு. அப்படி அந்த பொண்ணோட கொஞ்சம் நெருக்கமா ஒரு ரிலேஷன்ஷிப்லயும் இருக்காரு. இங்க நம்ம ஸ்ரேயா விவாகரத்துக்கு அப்ளை பண்றாங்க. அதே வேலையில ஸ்ரேயாவோட வீட்லயும் அவங்கள ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு போக அவங்க வீட்டுல தான் இந்த சடங்கு ட்ரெடிஷனல் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்கல்ல, அப்படி ஒரு பெயர் சூட்டும் விழாக்கு தான் கூட்டிட்டு போறாங்க. தாத்தா பேரு இந்த பேரு அந்த பேருன்னு சொல்லி பின்னாடி எல்லா பேரையும் சேர்த்து அங்க ஒரு குழந்தைக்கு பேர் வைக்க இப்ப ஸ்ரேயாக்கும் அந்த குழந்தை பார்க்கும் போதும் இந்த மாதிரியே நம்மளும் ஒரு குழந்தை பெத்துக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வருதுங்க. அதை பாக்குற ஸ்ரேயாவோட அம்மாவும் நீ காதலிச்ச பையன் தான் உன்னை ஏமாத்திட்டான்ல, நம்ம சொந்தக்கார பையன் ஒருத்தனையே உனக்கு நான் பேசியிருக்கேன், நாளைக்கு பொண்ணு பார்க்க வர சொல்றேன், அவனை கட்டிக்கிட்டு இந்த மாதிரி குழந்தை பெத்துக்கணும் சொல்ல அப்பதான் ஸ்ரேயாக்கு ஒரு யோசனை வருது. ஒரு பெண் குழந்தை பெத்துக்கணும்னா ஒரு ஆணோட துணை தேவையா அப்படின்ற ஒரு கொஸ்டின் தாங்க அது. ஏன்னா ஆல்ரெடி ஒரு பையன் கிட்ட ஏமாந்தது போதும், இதுக்கு மேல நம்மளால பட முடியாது. அதனாலதான் ஸ்ரேயா இப்படி ஒரு மைண்ட் செட்டுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் தான் தன்னை ஏமாத்துற தன்னுடைய எக்ஸ் கணவரை நம்ம ஸ்ரேயா வந்து மீட் பண்றாங்க. நீ என் வாழ்க்கையில பெரிய துரோகத்தை பண்ணிட்ட, ஆனா எனக்காக ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணு, இப்பதான் நம்ம விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிருக்கோம், அது கிடைக்கிறதுக்கு சில மாசங்கள் ஆகலாம், இப்ப நான் குழந்தை பெத்துக்கணும்னு நினைக்கிறேன், அதனால ஒரு ஃபெர்டிலிட்டி சென்டர்ல வந்து ஒரு டோனர் மூலியமா குழந்தை பெத்துக்கிறதுக்கு நீ சைன் போடணும் அப்படின்னு சொல்லி தான் ஸ்ரேயா அவங்க கணவரை கூட்டிட்டு வந்து ஃபெர்டிலிட்டி சென்டர்ல கையெழுத்து போட வச்சு, ஐ மீன் அவங்க எக்ஸ் கணவரை அப்படி ஐவிஎஃப் பண்ணி குழந்தை பெத்துக்கலாம்னு நினைக்கிறாங்க. பண்ண இங்க நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரு முன்ன டைம்ல தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு விஷயத்தை ஃப்ரீஸ் பண்ணிருப்பார்ல, அதுல ஒரு தவறு நடந்திருக்கோங்க. நம்ம ஹீரோ ஃப்ரீஸ் பண்ண வேண்டியதை ஃப்ரீஸ் பண்ண வேண்டிய இடத்துல வைக்காம டோனர்ன்ற ஒரு செக்ஷன்ல வச்சிருவாங்க. அப்படி அந்த செக்ஷன்ல வச்சதுனால இப்ப நம்ம ஸ்ரேயாவுடைய குழந்தைக்காக நம்ம ஹீரோ கொடுத்த அந்த விஷயத்தை யூஸ் பண்ணி தான் இப்ப நம்ம ஸ்ரேயா பிரெக்னண்டாவும் மாறுறாங்க. எப்பவுமே இந்த ஐவிஎஃப் முறையில குழந்தை பெத்துக்கிறவங்க கிட்ட உண்மையான டோனர் பேரை சொல்ல மாட்டாங்க. அதனால இப்ப நம்ம ஸ்ரேயாக்கும் இது நம்ம ஹீரோவுடையதுதான் அப்படின்ற மாதிரி தெரியாதுங்க. அங்க ஹீரோக்குமே தன்னோட உடம்புல இருந்து வந்த ஒரு விஷயத்தை வச்சு இப்போ ஒரு பொண்ணு பிரெக்னன்ட் ஆன விஷயமும் தெரியாது. பாப்போம் ஃபியூச்சர்ல தெரியுதா இல்லையான்ட்டு. மாசங்கள் கடக்குது. நம்ம ஸ்ரேயாவும் இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுல இருந்து நிறைய பிரெக்னன்சி கிட்டு வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு நாளும் பிரெக்னண்டா ஆயிட்டமா ஆயிட்டமான்னு செக் பண்ண அப்பதான் அவங்க ஒரு நாள் பிரெக்னன்ட் ஆகுறாங்க. அதுல இருந்து நிறைய டைம் டேபிள் போட்டு வச்சு குழந்தைக்கு ஏத்த மாதிரி சாப்பிடுறாங்க, நிறைய தண்ணி குடிக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையே ரொம்ப சந்தோஷமா மாறுதுங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட வயிறும் கொஞ்சம் பெருசாக அப்பதான் இந்த உண்மையை தான் வீட்டுக்கு சொல்லணும்னு சொல்லி தன்னோட அப்பா அம்மா கிட்ட தான் பிரெக்னண்டா இருக்கிற விஷயத்த சொல்றாங்க. ஸ்ரேயாவோட அம்மா தான் வீட்டுல ரொம்ப ஸ்ட்ரிக்ட்னு சொன்னல, அப்ப வேற வழி இல்ல, நீ காதலிச்சிட்டு இருந்த அந்த கரனை திருமணம் பண்ணி தான் ஆகணும்ன்ற மாதிரி அவங்க ஸ்ரேயா கிட்ட சொல்ல அப்பதான் ஸ்ரேயா இன்னொரு குண்டை தூக்கி போடுறாங்க. இந்த குழந்தை கரண் மூலியமா உருவானது இல்ல, இது ஒரு டோனர் மூலியமா உருவானதுன்ற மாதிரி சொல்ல இது அவங்க வீட்டுல ஒரு இடியே தாக்குன மாதிரி இருக்குங்க. தான் மக இப்படி ஒரு விஷயம் பண்ணத அவங்க அம்மா ரொம்ப சீப்பா நினைக்க, இதுக்கு மேல இந்த வீட்டுல நான் இருக்கணும் இல்லைன்னா என் பொண்ணு இருக்கணும், யார் இருக்கணும்ன்றத நீங்களே முடிவு பண்ணுங்கன்ற மாதிரி அவங்க கணவர் கிட்ட சொல்ல இதுல ஸ்ரேயா அவங்க அம்மா வீட்டை விட்டு வெளியேறி தனியா ஒரு பிளாட் எடுத்து சென்னையில ஒரு இடத்துலயே செட்டில் ஆகுறாங்க. ஸ்ரேயா தனியா இருக்கிறதுனால ஸ்ரேயா கூட தங்கறதுக்கு அவங்களோட சித்தியும் வந்துட அப்படி ஒரு நாள் தான் நம்ம ஸ்ரேயா டிவி பார்த்துக்கிட்டு இருக்கும் போதோ டிவியில ஒரு நியூஸ் வருதுங்க. அதாவது ஒரு சீரியல் கொலைகாரன் இருக்கானா, அவன் ரொம்ப மோசமானவனா, நிறைய பேரை போட்டு தள்ளியிருக்கானா, அது மட்டும் இல்லாம அவன் ஒரு டோனராவும் இருந்து இந்த ஃபெர்டிலிட்டி சென்டருக்கெல்லாம் அவனுடைய விந்தணுக்களை டொனேட் பண்ணதாகவும் சொல்லப்படுது. இந்த நியூஸை பார்த்ததும் ஸ்ரேயா ரொம்ப பயப்படுறாங்க. ஒருவேளை நம்மளுக்கு இதை டொனேட் பண்ண அந்த டோனர் அந்த சைக்கோவா இருந்தா என்ன பண்றது, எனக்கு உண்மையாலேயே என் வயித்துல வளர்ற குழந்தையோடைய அப்பா யாருன்னு கண்டுபிடிச்சாகணும்னு சொல்லி தான் ஃப்ரெண்டு கிட்டையும் நான் இப்ப பெங்களூர் போக போறதாகவும் அந்த ஃபெர்டிலிட்டி சென்டர்ல எப்படியோ காசு கொடுத்து கேட்டதுல அந்த டோனருடைய பேரு பி ஜேம்ஸ்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி அந்த டோனரை போய் அவன் எப்படிப்பட்டவனு பார்த்துட்டு வர போறன்றதாகவும் இப்ப அவங்க பெங்களூருக்கு கிளம்பி வராங்க. அதே பெங்களூர்ல தான் நம்ம ஹீரோவும் வேலை பார்ப்பாருங்க. உண்மையாலே டோனர் நம்ம ஹீரோ தானே, அது தெரியாம அவர் அங்க ஏதோ ஒரு பிரசன்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்க, ஆனா அவருக்கு அந்த பிரசன்டேஷன் சரியா பண்ண வரலைங்க. அதே இடத்துல தான் நம்ம ஹீரோயின் அவங்க கம்பெனி சார்பா வந்து அவங்க ஒரு பிரசன்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததும் ஹீரோக்கு பிடிச்சி போகுது. ஏதோ இந்த பொண்ணோட ஒரு கனெக்ட் இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்றாரு. ராத்திரி பாருக்கு வந்து தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் இன்னைக்கு பிரசன்டேஷன் பண்றப்போ ஒரு பொண்ணு பார்த்தேன், அந்த பொண்ணை பார்த்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அவ பிரசன்டேஷன் பண்ண விதம் ரொம்ப சூப்பரா இருந்தது அப்படின்னு ரொம்ப புகழ்ந்து நம்ம ஸ்ரேயாவை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்க அதே வேலையில தான் நம்ம ஸ்ரேயா அந்த டோனரை தேடி நம்ம ஹீரோ போலி அட்ரஸா இந்த பாருடைய அட்ரஸ் தானே கொடுத்திருப்பாரு. அப்படி பாருக்கு நம்ம ஸ்ரேயா வந்திருக்காங்க. இப்ப தான் ஃப்ரெண்டுக்கும் போன் பண்ணி அந்த பி ஜோன்ஸ்ன்றவ உண்மையாலே ஆள் இல்ல, ஏதோ பார் அட்ரஸ் தான் அவங்க கொடுத்திருக்கான், என் வயித்துல வளர்ற குழந்தையோட அப்பாவை என்னால கண்டுபிடிக்க முடியாது போல அப்படின்னு சோகமா சொல்லிட்டு இப்ப உள்ள வந்து அவங்களும் கொஞ்சம் சாப்பிடலான்னு வர அப்பதான் அதே பார்ல நம்ம ஹீரோ இந்த ஸ்ரேயாவை பாக்குறாரு. ஹீரோக்குமே ஒரு மாதிரி ஆகுதுங்க. உடனே நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து பேச ஹீரோயினுக்குமே ஹீரோவை பார்த்ததும் ஏதோ ஒரு ஃபீல் வருது. மேபி அவரோட குழந்தை தான் வயித்துல வளர்றதுனால இப்படி ஒரு ஃபீலா? பட் அதெல்லாம் இவங்களுக்கு தெரியாம ரெண்டு பேரும் இன்ட்ரோ ஆயிக்கிறாங்க. ஹீரோவுமே வாங்களே என் கூட சேர்ந்து அப்படியே நைட்டு பார்ட்டி பண்ணலான்ற மாதிரி கூப்பிட, ஆனா ஹீரோயினுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு சென்னைக்கு பிளைட் இருக்குன்னு சொல்ல ஹீரோவும் அங்க இருந்து கிளம்ப அப்பதான் அந்த சென்னை பிளைட் ஆறு மணி நேரம் டிலே ஆகுதுங்க. இதனால இப்ப நம்ம ஹீரோயினால ஹீரோவோட சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது. அப்படி ஹீரோவுமே அவரோட ஃப்ரெண்ட்ஸான இந்த சேது, கவுடா எல்லாரையும் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்க அப்பதான் அந்த பார்ல அவங்க சாப்பிடலான்னு வர ஹீரோவுடைய அப்பா ரொம்ப நல்லா சமைப்பாரு, நீங்க வேணா என் வீட்டுக்கு வாங்க, எங்க அப்பா கையால சாப்பிடுங்கன்னு சொல்லி ஹீரோ அந்த இரவு நம்ம ஹீரோயினோட நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டு தான் வீட்டுக்கும் கூட்டிட்டு போறாரு. வீட்டுக்கு வந்ததும் ஸ்ரேயாக்கு தன்னோட புகுந்த வீட்டுக்கே வந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. ஹீரோவுடைய அப்பாவும் ஸ்ரேயாவை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டு ராத்திரி மீனெல்லாம் சமைச்சு கொடுக்குறாரு. அப்பதான் ஹீரோக்கு அம்மா இல்லைன்ற ஒரு விஷயம் தெரிஞ்சு ஸ்ரேயாவும் ஒரு சிங்கிள் பேரண்டா குழந்தைய வளர்த்தது எப்படி இருந்ததுன்ற மாதிரி ஹீரோவோட அப்பா கிட்ட கேட்க, ஏன்னா இவங்களும் இப்போ ஒரு சிங்கிள் பேரண்டா தானே அவங்க குழந்தைய வளர்க்கணும், அவருமே அது ஒன்றும் கஷ்டம் இல்ல, ஜாலியாவும் இருக்கும் கொஞ்சம் கஷ்டமும் இருக்கும்ன்ற மாதிரிலாம் சொல்றாரு. ஒரு கட்டத்துல ஒரு பால்கனில நின்னு நம்ம ஸ்ரேயா ஹீரோவோட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்க அப்பதான் ஹீரோக்கு அவரோட திருமணம் நின்னு போன விஷயத்தையும் அந்த மணப்பெண் மும்பைக்கு போன விஷயத்தையும் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, எதுக்குன்னு கேட்கும் போதோ எனக்கு குழந்தை பெத்துக்கிறதுல விருப்பம் இல்ல, அதனாலதான் அவ விட்டுட்டு போயிட்டான்ற மாதிரி அங்க ஹீரோ சொல்றாரு. இதை கேட்டதும் ஸ்ரேயாக்குமே தான் எக்ஸ் ஹஸ்பண்ட் பேசுற மாதிரியே இருக்குங்க. அவங்க அங்க அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிக்க ஹீரோவுமே அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஸ்ரேயாக்கு முத்தம் கொடுக்கலான்னு பக்கத்துல வர, ஆனா அவங்களுக்கும் டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டுக்கு கிளம்புறாங்க. அப்படி ஏர்போர்ட்ல நம்ம ஹீரோ வந்து ஸ்ரேயாவை டிராப் பண்ண ஸ்ரேயா சென்னைக்கு வரதுக்கு முன்னாடி ஹீரோக்கு ஒரு ஹக்கை கொடுத்துட்டு அங்க இருந்து வராங்க. அப்படி அவங்க ஹக் பண்றப்போ வயித்துல இருக்கிற குழந்தை எட்டி உதைக்கிற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகுதுங்க. கட் பண்ணா சில மாசங்கள்ல நம்ம ஸ்ரேயாக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறகுறாங்க. இப்ப கதையை ஒரு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் காமிக்க நம்ம ஸ்ரேயா அவங்களுடைய கம்பெனிலேயே ஒரு பெரிய போஸ்டுக்கு வந்துடுறாங்க. அப்பதான் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வரப்போறதாகவும் அதுக்கு நீங்க நல்லா பிரசன்டேஷன் கொடுத்து அந்த ப்ராஜெக்டை நம்ம கம்பெனிக்காக கொண்டு வரணும்ன்ற மாதிரி அங்க அவங்க கிட்ட சொல்ல, அதே வேலையில ஸ்ரேயாவுடைய பையனை காமிக்கிறாங்க. அந்த பையனுடைய பேரு பார்த்திவ். அவனும் ஃபாதர்ஸ் டேல அவனோட பள்ளிக்கூடத்துல சோகமா உட்காந்துக்கிட்டு இருக்கான். பள்ளிக்கூடத்துல அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் தனக்கு அப்பா இல்ல, டோனர் மூலமா பிறந்தேன் அப்படின்றதெல்லாம் மறைச்சு தன்னோட அப்பா ஆர்மிக்கு போய் அங்க இறந்து போயிட்டதா எல்லார்கிட்டயும் சொல்லி வச்சிருப்பான். ஃபுட்பால் விளையாடணும்னா ரொம்ப பிடிக்குங்க. அப்படி ஒரு நாள் ஃபுட்பால் விளையாடிக்கிட்டு இருக்க அப்பதான் எட்டு வருஷத்துக்கு அப்புறம் அவனுடைய அபார்ட்மெண்ட்ஸுக்கு நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரு அங்க வராரு. தான் பையன் தான் தெரியாமையே பாக்குறாரு. ஹீரோ மேல அந்த குட்டி பையன் பார்த்திவ் அந்த ஃபுட்பாலை எடுத்து அடிச்சதுனால அந்த ஃபுட்பாலை எடுத்து ஹீரோ வெளியே அடிச்சுட்டு அங்க இருந்து போயிடுறாரு. இதுல அந்த சின்ன பையன் பயங்கர டென்ஷன் ஆகுறான். வீட்டுல வந்து டபிள்யூ டபிள்யூ விளையாடிக்கிட்டு இருக்க இதெல்லாம் நம்ம ஹீரோயினும் பாக்குறாங்க. ஏண்டா எவ்வளவு வன்முறையான விளையாட்டை விளையாடிக்கிட்டு இருக்க, எல்லாம் செல்ஃப் டிஃபென்ஸுமா அப்படின்னு அவங்க அம்மா கிட்டயும் டேலண்டா பதில் சொல்ல அப்பதான் சின்ன பையன் கிட்ட பேசுறதுக்கு அவங்க தாத்தாவும் கால் பண்றாரு. அதுவும் அவங்க பாட்டிக்கு தெரியாம. ஒரு கட்டத்துல தாத்தா கிட்டயும் எனக்காக ஒரு ஃபுட்பாலை வாங்கி கொடுக்குறீங்களா, என்னோட ஃபுட்பாலை ஒரு இடிய வெளியே தூக்கி அடிச்சிட்டான், என்ன ஏரியால இருக்கிற பசங்க அவங்க டீம்லயே சேர்த்துக்க மாட்டாங்கன்னு கேட்க இதை எல்லாத்தையும் நம்ம ஹீரோயினும் கேட்டுறாங்க. என்னோட பையனுடைய ஃபுட்பாலையே தூக்கி யாரா வெளியே அடிச்சது, அம்மா கிட்ட சொல்ல வேண்டியதானே, நான் வந்து கேக்குறேன்னு சொல்லி இப்ப தான் பையனை கூப்பிட்டுக்கிட்டோம் கீழே விளையாடுற இடத்துக்கு வர அப்பதான் அங்க இருக்கிற ஹீரோ கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறத நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. ஹீரோயினை பார்த்ததும் ஹீரோக்கு ஒரு ஃபீல், ஹீரோயினுக்கும் ஒரு ஃபீல். ஏன்னா எட்டு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இவங்க மீட் பண்ணிக்கிறாங்கல்ல. ரெண்டு பேருமே பெங்களூர்ல அவங்க மீட் பண்ணிக்கிறத பத்தி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்பதான் ஹீரோயினுக்கு பையன் இருக்கிறதாகவும் அந்த பையன் தான் இந்த பார்த்திவுன்ற மாதிரியும் ஹீரோக்கு தெரியுது. என் பையன் உன்னை வீட்டுல இருக்கும் போது ரொம்ப அசிங்கமா திட்டினா, நீ அவன் பால எட்டி உதச்சிட்டியான், உன் மேல பயங்கர கோவம், அவனுக்கு இந்த ஃபுட்பால் எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட், எப்படின்னா நேஷனல் சாம்பியன் ஆகணும்னு ஆசை அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம ஹீரோயின் புதுசா ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த ப்ராஜெக்ட்ல நம்ம ஹீரோவும் இருப்பாருங்க. அவரு அவரோட கம்பெனி சார்பா அந்த ப்ராஜெக்ட் அவர் கம்பெனிக்கு வரணும்னு சொல்லி அதுல ஈடுபடுவாரு. அப்படி ஆபீஸ்ல ஹீரோவை பாக்குற ஹீரோயினுக்கும் பயங்கர சந்தோஷம் ஆகுது. அப்பதான் இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் மீட் பண்ணி பேசிக்க தான் பெங்களூருக்கு வரப்போ பிரெக்னண்டா இருந்தேன்ற ஒரு விஷயத்த இப்ப நம்ம ஹீரோ கிட்ட சொல்றாங்க. ஹீரோவுமே இவங்க டோனர் மூலியமா தான் பிரெக்னன்ட் ஆனாங்கன்றது மாதிரிலாம் தெரியாம யாரையோ காதலிச்சிருக்காங்க போல, இல்லைன்னா திருமணம் பண்ணிருப்பாங்கன்ற மாதிரி நினைச்சுக்கிறாரு. இன்னொரு பக்கம் இந்த சின்ன பையன் பார்த்திவுமே பள்ளிக்கூடத்துல நிறைய பசங்க அவனுக்கு அப்பா இல்லைன்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க போல. அதனால அவன் நிறைய சண்டை போட்டு பிரின்சிபல் கிட்ட எல்லாம் திட்டு வாங்கி பிரின்சிபல் இப்போ ஹீரோயின் எல்லாம் கூப்பிட்டு பேசுறாங்க. இதுல ஹீரோயின் ரொம்ப சோகமாகறாங்க. தான் பையனுக்கு என்ன சொல்றது, ஸ்கூல்ல அவன டெஸ்ட் டியூப் பேபி எல்லாம் கிண்டல் பண்றாங்களேன்ற மாதிரிலாம் யோசிக்க அப்பதான் டெஸ்ட் டியூப் பேபினா ரொம்ப ஸ்பெஷல் பேபின்னு அர்த்தம், நீ இந்த சூப்பர் ஹீரோஸ் மாதிரின்ற மாதிரி அன்னைக்கு ராத்திரி தான் பையனை இதை சொல்லியும் தேத்துறாங்க. இப்ப இந்த பார்த்திவ் இருக்கான்ல, அவன் அவனுடைய டியூஷனுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்க அதே வேலையில தான் நம்ம ஹீரோ சித்தார்த்துமே அவருடைய இருபதாவது ஃப்ளோர்ல இருந்து ஆபீஸுக்கு வேகமா கிளம்புறாரு. ஹீரோவை வெறுப்பேத்தணும்னு சொல்லியே இந்த பார்த்திவ் எல்லா ஃப்ளோர்லயும் லிப்ட் நிக்கிற மாதிரி எல்லா பட்டனையும் அமைக்கி விட இதுல ஹீரோ பயங்கர காண்டாகி அங்க இருந்து போறாரு. அப்படி ஒரு நாள் ஹீரோயின் அவங்க வீட்டுக்கு வரப்போ ஆறு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வர தான் பையன் வீட்டுக்கு இன்னும் வரலைங்க. அவங்களும் எல்லா இடத்துலயும் தேடுறாங்க. பிளே ஏரியாலயும் இல்ல, எங்கேயும் இல்ல. இப்போ சித்தார்த்து கிட்டையும் பார்த்திவ காணோன்ற ஒரு விஷயத்த சொல்ல சித்தார்த் அங்க போலீஸா வர வச்சு கம்ப்ளைண்டா கொடுக்க ஒருவேளை கிட்னாப்பிங்கா இருக்குமோ இதுவா இருக்குமோன்னு சொல்லி ரொம்ப பயந்துடுறாங்க. அப்படிதான் நம்ம ஹீரோ ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த குட்டி பையன் பார்த்திவ தேடி கண்டுபிடிச்சு ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கூட்டிட்டு வராரு. பையன் கிட்டயோ ஹீரோயின் நீ எதுக்கு ரயில்வே ஸ்டேஷன் போனேன்னு கேட்க, நீயும் ஆன்ட்டியும் பேசுறத கேட்டேன், அப்பா பெங்களூர்ல இருக்கிறதா ஏதோ பேசிக்கிட்டு இருந்தீங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த டோனரை பத்தி பேசியிருப்பாங்க. அதை இந்த பையன் கேட்டுட்டு அப்பாவை கண்டுபிடிக்கிறதா சொல்லி ரயில்வே ஸ்டேஷன் போயிருப்பான். இப்ப நம்ம சித்தார்த்துமே இந்த பார்த்திவ இதுக்கப்புறம் அம்மா பேச்ச கேட்கலன்னா உன்னை அவ்வளவுதான்ற மாதிரி மிரட்டிட்டு இப்ப அடுத்த நாள்ல இருந்து நம்ம சித்தார்த் இந்த பார்த்திவை பாத்துக்க ஆரம்பிக்கிறாரு. எப்பவுமே பார்த்திவ் இந்த ஃபுட்பால் ஏரியாவுக்கு வந்து அங்க இந்த பசங்க விளையாடுறத சோகமா பாப்பாங்க. அவனை யாருமே டீம்ல சேர்த்துக்க மாட்டாங்க. இத பாக்குற நம்ம சித்தார்த்துமே நான் வேணா உனக்கு ஃபுட்பால் டீச் பண்ணுவான்னு சொல்லி அவரும் ரொம்ப நல்லா ஃபுட்பால் ஆடுவாருங்க. அப்படி ஃபுட்பால் எல்லாம் டீச் பண்றாரு. அப்படி நம்ம பையன் பார்த்திவ் இந்த சித்தார்த்தோட இவ்வளவு ஃப்ரெண்ட்லியா இருக்கிறதெல்லாம் பார்த்து ஹீரோயினுக்கும் பெரிய சந்தோஷம். அப்பதான் ஒரு ராத்திரி என் பையன் பார்த்திவ் ஒரு டோனர் மூலியமா தான் எனக்கு பிறந்தான், என்னுடைய எக்ஸ் ஹஸ்பண்ட் என்ன சீட் பண்ணிட்டாருன்ற விஷயத்தெல்லாம் இப்ப நம்ம சித்தார்த் கிட்ட ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு வேலையில தான் நம்ம ஹீரோயின் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த ப்ராஜெக்ட் ஒரு அவசரமான மீட்டிங்னு சொல்லி பெங்களூருக்கு கிளம்ப வேண்டி இருக்குங்க. ஆனா அதே வேலையில ஹீரோயினுடைய சித்திக்கு உடம்பு சரியாம போயிடுது. அதனால வீட்டுல இருந்து அவங்க சித்தியை பாத்துக்க அப்பதான் வீட்டுக்கு சித்தார்த் வேற வராரு. ப்ராஜெக்டுக்காக பெங்களூர் போக வேண்டி இருந்தது, போக முடியலன்னு சொல்ல அப்ப சித்தார்த்துமே நானும் அதே ப்ராஜெக்டுக்காக பெங்களூருக்கு தான் போறேன், நீங்க வேணா என் கூட வாங்க, நான் கார்ல தான் போறேன், அப்படியே அந்த ரோட்ல போவோம் அப்படின்ற மாதிரி கூப்பிட, கூட வேணா நம்ம பார்த்திவியும் கூப்பிட்டுக்கலாம்னு சொல்லி இப்ப சித்தார்த்து, பார்த்திவு, இவங்க மூணு பேரும் ஒரே குடும்பம் மாதிரி அந்த ரோட் ட்ரிப்ல ரொம்ப சந்தோஷமா பெங்களூருக்கும் வராங்க. பெங்களூர்ல தானே நம்ம ஹீரோவுடைய வீடு இருக்கும். அப்படி ஹீரோவுடைய அப்பாவோட இவங்க எல்லாருமே தங்குறாங்க. ஹீரோவுமே தன்னுடைய ஃப்ரெண்டு கவுடாக்கு போன் பண்ணி உனக்கு ஒரு சர்ப்ரைஸ், என் வீட்டுக்கு வான்ற மாதிரி கூப்பிட, ஆனா கவுடா ஹீரோக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கற விதமா ஹீரோவுடைய எக்ஸ் லவர் இருக்காங்கல்ல அந்த நிருப்பமாவை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. அது வரைக்கும் நல்லா தாங்க போயிட்டு இருக்கு. எப்ப நிருப்பமா வந்தாங்களோ ஹீரோவை பார்த்ததும் அவங்க பேசுறது, ஹீரோ கொஞ்சம் பம்புறது, முக்கியமா இந்த கவுடா வேற நிருப்பமாவை ஹீரோ இன்னும் மறக்கலன்னு சொல்லி தான் கூட்டிட்டு வந்திருப்பாரு. சோ அந்த பார்வையிலேயே நம்ம ஹீரோவை நிருப்பமா பாப்பாங்களா? அதே வேளையில ஹீரோ மேலேயும் நம்ம ஸ்ரேயாக்கு ஒரு சின்ன ஃபீலிங் இருக்கும். ஆனா நிருப்பமா வந்ததுல இருந்து அதை வெளியே கொண்டு வர முடியாம ஒரு சின்ன பொசசிவோட ஹீரோவை கொஞ்சம் தள்ளி வச்சு பாப்பாங்க. இங்க அந்த சின்ன பையன் பார்த்திவுக்குமே நம்ம ஹீரோவுடைய அப்பா இந்த ஜெர்சி எல்லாம் கிஃப்டா கொடுக்குறாரு. ஹீரோவோட அப்பாவும் நல்லா ஃபுட்பால் விளையாடுவாராம். அங்க ஹீரோவும் நல்லா ஃபுட்பால் விளையாடுவாரு. அப்படி இந்த சின்ன பையன் பார்த்திவும் நல்லா ஃபுட்பால் விளையாடுவான். பாத்தீங்களா, இதுதான் ஒரே ரத்தம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நிருப்பமாவும் ஹீரோவோடைய சென்னைக்கு வரதா முடிவு பண்ண இந்த விஷயத்த ஹீரோயின் கிட்டயும் ஹீரோ சொல்றாங்க. ஹீரோயினுமே உன்னோட காரு, உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட், உன்னோட முடிவுன்னு சொல்லிட்டு சிம்பிளா அந்த வண்டி பின்னாடி வந்து உக்காந்துக்க இவங்க வரப்போ இவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுல அது எதுவுமே இல்லாம ஒரு மாதிரி இடிஞ்சு போன மாதிரி தான் அந்த டிரைவ் இருக்குங்க. அதுல வேற நிருப்பமா நீ எங்க தங்க போறன்ற மாதிரி ஹீரோ கேட்க அவங்களும் உன்னோட வீட்லயே தங்கிக்கிறன்ற மாதிரி சொல்ல இதுல ஹீரோயின் இன்னும் காண்டாகிறாங்க. அப்படி ஹீரோவும் அவரோட அபார்ட்மெண்ட்ஸுக்கு வந்ததும் ஹீரோ வீட்டுக்குள்ள வந்து நிருப்பமா ஹீரோவை மிஸ் பண்றதா சொல்லி கட்டி பிடிச்சிக்க அந்த நேரத்துல ஹீரோயின் கதவை திறக்க என்னோட லக்கேஜ் இங்க இருக்கு, அதை எடுக்கிறதுக்கு தான் வந்தேன், உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணலன்னு சொல்லி ஒரு கில்ட்டோடைய வெளியே போயிடுறாங்க. இங்க நிருப்பமா இப்படி பண்ண விஷயம் ஹீரோக்குமே அவ்வளவு கம்ஃபர்டபுளா இருக்காதுங்க. ஹீரோயின் போனதுக்கு அப்புறம் நிருப்பமாவும் ஹீரோ கிட்ட சாரி கேட்டுட்டு ஒரு எமோஷனலா தான் இப்படி பண்ணிட்டேன், உன்னோட ஃப்ரெண்டு கவுடா தான் நீ இன்னும் என்னையே நினைச்சிட்டு இருக்கேன்னு சொன்னா, ஆனா உன்னை பார்த்தா எனக்கு அப்படி தோணலன்ற மாதிரி சொல்ல இப்போ ஹீரோவும் எதிர்க்க இருக்கிற ரூமு தான் உன்னோட ரூமு, நீ அங்க தங்கிக்கோ நான் இங்க தங்கிக்கிறேன்னு சொல்லி இப்போ ஒரே வீட்டுல தங்குறாங்க. அப்பதான் ஹீரோ அந்த சின்ன பையன் பாத்திவோட சந்தோஷமா நேரத்தை செலவிடுறதோ அவன் கூட பேசும் போதோ ஏதோ வேண்டா வெறுப்பா பேசுறதோ இங்க ஹீரோயினோட பேசும் போதோ ரொம்ப சந்தோஷமா மனசு பூர்வமா ஒரு காதலோட பேசுறதெல்லாம் இந்த நிருப்பமா அங்க கவனிக்கிறாங்க. அது மூலியமா ஹீரோக்கு தான் மேல காதல் இல்லைன்ற மாதிரி இந்த நிருப்பமா ஒரு கட்டத்துல புரிஞ்சுக்க அப்படிதான் அன்னைக்கு ஒரு நாள் ஈவினிங் நம்ம ஹீரோயினோட பையன் அந்த பார்த்திவுக்கு பிறந்த நாள் வருதுங்க. ஹீரோவையும் welcome பண்ணிருக்காங்க. ஹீரோ அதுக்காக தயாராகிட்டு இருக்க அப்ப இந்த நிருப்பமா வந்து வெளியே போலாமான்னு கேக்குறாங்க. ஆனா ஹீரோக்கு நிருப்பமா கூட போறதுக்கு மனசு இல்ல. அப்பதான் நிருப்பமாவே உன்னை பல வருஷமா பாக்குறேன், நீ காதல்ல இருந்தா எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும், நீ கண்டிப்பா என் கூட காதல்ல இல்ல இருக்கவும் மாட்டேன்னு எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன், உன்னோட காதல் எங்க இருக்குன்ற மாதிரியும் தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால இதுக்கப்புறம் நான் இங்க இருக்கிறத விடவும் வெளியே போறதுதான் சந்தோஷம்னு சொல்லிட்டு அங்க நம்ம ஹீரோவோட பேசி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா சாரின்னு சொல்லிட்டும் நிருப்பமா ரொம்ப டீசெண்டா வெளியே போக, அதே வேலையில தான் ஹீரோக்கு அவங்க கம்பெனில இருந்து கால் வந்து இந்த ப்ராஜெக்ட் நம்ம கையிலேயே வந்துருச்சு, ஒரு குறுக்கு வழி மூலியமா அந்த ப்ராஜெக்டை நம்ம வசம் ஆக்கிக்கிட்டோம்னு சொல்ல, ஆனா அந்த ப்ராஜெக்ட்காக உண்மையாலே உழைச்சது நம்ம ஹீரோயின் ஸ்ரேயா தாங்க. எப்படி நம்ம கிட்ட வந்துச்சுன்ற ஒரு கில்ட் நம்ம ஹீரோ கிட்ட வருது. அதே வேளையில இப்ப இந்த ஆத்தியோட பிறந்த நாள்லயும் ஹீரோயின் சித்தார்த் வருவானா வரமாட்டான்னா ஒரு ஏக்கத்தோட பாத்துக்கிட்டே இருக்க, அப்பதான் அங்க அயன்மேன் வேஷம் போட்டுக்கிட்டு நம்ம சித்தார்த் அங்க வந்து கலந்துக்கிறாரு. அப்பதான் சித்தார்த்தோட காதலி அந்த நிருப்பமா சித்தார்த்தை விட்டு போன விஷயத்தையும் ஹீரோயின் தெரிஞ்சுக்க இப்ப கேக்க வெட்டிட்டு அவங்க பையன் பாத்திவும் சித்தார்த்துக்கு தான் கேக்க முதல்ல ஊட்டுறானா, அவனுக்கும் இந்த அப்பான்ற மாதிரி ஒரு பாண்டிங் சித்தார்த்து கிட்ட இருக்கு போல இருக்குன்ற மாதிரியே புரிஞ்சுக்கிட்டு அவங்க சந்தோஷப்படுறாங்க. அப்பதான் சித்தார்த் அங்க ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுடைய ரூமுக்கு வராரு. அப்ப அங்க இருக்கிற லேப்டாப்பை பாக்குறாரு. இந்த ப்ராஜெக்ட பத்தி ஹீரோக்கு ஞாபகம் வருது. அப்படி இவ என்ன பிரசன்டேஷன் பண்ணா, எதுக்காக இவளுக்கு கிடைக்காம போச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த லேப்டாப்பையும் பார்க்க அப்ப அதை அந்த பக்கமா வர ஹீரோயின் பாத்துடுறாங்க. அவங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு அப்ப இதுக்காக தான் என் கூட பேசுனியா பழகுனியா, இந்த ப்ராஜெக்ட் உன்கிட்ட வரணும் உன் கம்பெனிக்கு வரணும்னா என் கூட இப்படி எல்லாம் இருந்தியான்னு சொல்லி அங்கேயே ஹீரோவை தப்பா புரிஞ்சுக்கிட்டு வெளியே அனுப்ப, ஆனா ஹீரோவுமே இந்த ப்ராஜெக்ட் ஆல்ரெடி எங்க கம்பெனிக்கு வந்துருச்சு, அது எப்படி வந்தது, நீ என்ன தப்பு பண்ணனு பாக்கிறதுக்கு தான் வந்தன்றத முழுசா கூட கேட்காம அங்க வெளியே அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ஹீரோ என்ன பண்றதுன்னு தெரியாம தன்னோட கம்பெனிக்கு வந்து குறுக்கு வழியில வந்த இந்த ப்ராஜெக்ட் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லியும் அந்த ப்ராஜெக்டை உதறி தள்ளிட்டு அந்த கம்பெனில இருந்தும் வெளியே வராரு. இப்ப நம்ம ஹீரோயினுக்குமே அவங்க கம்பெனில இருந்து தகவல் வருதுங்க. அந்த ப்ராஜெக்ட் ஆல்ரெடி ஒரு கம்பெனிக்கு போயிருக்கு, ஆனா அங்க இருக்கிறவன் வேலையை விட்டதுனால அந்த ப்ராஜெக்ட் இப்போ நம்ம கையில வந்திருக்குன்னு சொல்ல, அப்பதான் ஹீரோயினும் ஹீரோவை பத்தி புரிஞ்சுக்க அப்படி நம்ம ஹீரோயின் மறுபடியும் தன்னோட பையனை தொலைக்கிறாங்க. என்னடா ஆல்ரெடி இங்க லவ் ஃபெயிலியர்ல இருக்கிற பையனும் காணணும்னு சொல்லி எல்லா இடத்துலயும் தேட, இப்போ சித்தார்த்து வேற அங்க இல்லாதனால யார்கிட்ட சொல்லி அழுகுதுன்னு தெரியாம அப்பதான் வீட்டுக்கு தன்னுடைய அப்பா அம்மா வராங்க. அப்படி அவங்க அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் கதறி அழுக, அப்பதான் ஹீரோயினுடைய சித்திக்கு பெங்களூர்ல இருந்து கால் வருது. நம்ம ஹீரோயினுடைய பையன் நம்ம சித்தார்த்தை தேடி பெங்களூருக்கு போயிட்டதா, இப்ப சித்தார்த்தோட வீட்டுல தான் அவன் இருக்கிறதா அங்க தகவல் வருது. அப்பதான் ஹீரோயினும் நம்ம பையன் பார்த்திவுக்கும் அந்த சித்தார்த்துக்கும் இருக்கிற பாண்டிங் என்னன்னு புரிஞ்சுக்கிறாங்க. இப்ப அந்த குட்டி பையனை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம ஹீரோவுமே சென்னைக்கு வர, அப்படி சென்னையில அந்த குட்டி பையனுக்கு ஒரு ஃபுட்பால் மேட்ச் இருக்குங்க. அந்த மேட்ச்லயும் அந்த சின்ன பையனை கலந்துக்க வைக்க, அதே வேளையில நம்ம ஹீரோயின் கிட்டையும் நடந்த விஷயத்துக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு அவர் புதுசா ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சிருக்காராம் அப்படின்னு சொல்லி அந்த பிசினஸ் பிளான் எல்லாம் சொல்லிட்டு இதெல்லாம் செட் பண்ணிட்டு வந்து உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சேன். அப்படி அந்த விஷயம் என்னன்னா I love யூன்ற மாதிரி சொல்றாரு. ஹீரோயினுக்கு அது ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்குங்க. இப்படி ஒரு காதலுக்காக தான் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. தன்னையும் புரிஞ்சுக்கிட்டு தான் பையனையும் புரிஞ்சுக்கிட்டு அந்த பையன் யாருக்கு பிறந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஏத்துக்கிற ஒரு மனப்பக்குவத்தோட இருக்கிற ஒரு அப்பாவுக்காகவும் ஒரு கணவருக்காகவும் தான் அவங்க வெயிட் பண்ணிருப்பாங்க.
அப்படி ஒரு நபரா நம்ம ஹீரோ அவங்களுக்கு தெரிய அப்படி அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்காமையே ஒன்னா இருக்கலாம், திருமணம் அப்படின்றது ஒரு சடங்கு தான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அங்க இவங்க ரொம்ப குடும்பமா சந்தோஷமா வாழ்ற மாதிரியும், அதுக்கப்புறம் பார்த்திவுக்கும் ஒரு அன்பான அப்பா கிடைச்ச மாதிரியும், ஹீரோயினுக்கு ஒரு அன்பான கணவர் கிடைச்ச மாதிரியும் இந்த கதை முடியுதுங்க. அண்ட் இந்த படத்துடைய ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னன்னா, கடைசி வரைக்கும் நம்ம ஹீரோக்கு அது தன்னோட குழந்தை தெரியாமையே இருக்கோங்க. அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லா தெரியாத மாதிரியே முடிச்சிருப்பாங்க. அதுதான் இந்த படத்தோட அழகு. அதுக்காக தான் இந்த கதையை உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. இப்படி ஒரு கதையை கொடுத்தா இங்க சில பேரு இப்படிலாம் படம் எடுக்கலாமா, இதெல்லாம் நம்ம ட்ரெடிஷ்னலா அப்படின்ற மாதிரி ட்ரெடிஷ்னலா தூக்கிட்டு வருவாங்கன்னு தெரிஞ்சோம் ரொம்ப தைரியமா இப்படி ஒரு படத்தை எடுத்து அதுல காதலோட சேர்ந்து அழகான ஒரு மெசேஜையும் சொன்னதுக்காகவே இந்த இயக்குனரை நம்ம பாராட்டி தான் ஆகணும். கண்டிப்பா படத்தை ஓடிடியில பாருங்க. மேபி உங்களுக்கு சில மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். அதெல்லாம் என்னன்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.